சீமானுக்கு ஏற்கலப்பையோடு வந்து வாழ்த்தை சொன்ன வேட்பாளர், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களது பிறந்த நாள். நிச்சயம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும், பல வாழ்த்துக்களை பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் கூட ஒரு சில நிகழ்வுகள் மட்டும் நம்ம நெஞ்சில் ரொம்ப ஆழமாக பதியும். இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுத்தும். அந்த வகையில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் ஏற்கலப்பையோடு கொடுத்த ஒரு புகைப்படம் இணையத்தில் எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக பகிரப்பட்டு வந்தது. அது யார் கொடுத்தது, இதன் பின்னணி என்ன அப்படிங்கிறது அந்த நேரத்தில் யாராலும் தெரிந்து கொள்ள முடியல. பிறகு அவர்களே அந்த விஷயத்தை பதிவிடும் போது நம்மளால் அதை புரிந்து கொள்ள முடிகிறது. அண்ணன் சீமான் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஏற்கலப்பையை அண்ணனுக்கு பரிசாக வழங்கியவர் யார் அப்படின்னா, மயிலாடுதுறை சட்டமன்றத்துடைய வேட்பாளராக இருக்க கி காசிராமன் அவர்கள் தான் அண்ணன் சீமான் அவர்களை சந்திக்க வேண்டும் என சென்னை வரை வந்து நேரில் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிப்பதோடு இப்படிப்பட்ட ஒரு சின்னத்தை அவருக்கு வந்து அவர் கையால் பிடித்து அந்த படத்தை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக்கணுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செய்திருக்காங்க. தமிழர்களுடைய உரிமைக்காக தொடர்ந்து போராடக்கூடிய மாற்றத்திற்கான மக்கள் தலைவன் என அண்ணன் சீமான் அவர்களை வந்து எல்லாரும் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த புகைப்படம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வரும்போது எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். ஆனாலும் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நிகழ்வு, எங்கோ ஒரு இடத்தில் இருந்து அண்ணன் சீமான் அவர்களை நேரில் சந்தித்து இப்படி ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் திராவிட கட்சிகளில் நிறைய நிகழ்வு பார்த்துருக்கீங்க. வெளிப்படையாகவே ஒரு விஷயத்த சொல்கிறேன், பிறந்த நாள் அப்படிங்கிறது வெறும் ஒரு குடிப்பதற்கு கூத்தடிப்பதற்குங்கிற ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கி வைத்திருக்க அவர்களுக்கு மத்தியில் பிறந்த நாள் என்பது நம்மால் முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு உணவு அளிப்பது, நம்மளுடைய அன்பை பகிர்வது அப்படிங்கிறத தமிழர் கலாச்சாரம் இதுதான்ட்டு மீண்டும் மக்களுக்கு தெரிவிப்பதற்காகவே அண்ணன் சீமான் அவர்களுடைய பிறந்த நாள் ஒவ்வொரு வருடமும் மிகப்பெரிய அளவுக்கு கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் வந்ததில் பல பரிசுகள் இருந்தாலும் இந்த பரிசு நிச்சயமாக அண்ணன் சீமான் அவர்கள் நெஞ்சை தொடும் அளவிற்கு இருந்திருக்கும். நீங்கள் அந்த நிகழ்வை பார்த்தீங்களா? அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறதையும் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.